நரைச்ச முடி அங்கங்கே வருது.
சரி,
நானும் ஷாம்பு போட்டு பார்த்தேன், சீயக்காய் போட்டு பார்த்தேன், செம்பருத்தி போட்டு பார்த்தேன், அப்போ தான் நரை தெரியுது.
தொப்பி போட்டு பாருங்க, தெரியாது. போட்டுக்கிறதுல சிரமம், ஈஸியானதே அப்படின்னு சொல்லிட்டு.
எதுவுமே தெரியாது.
டேய், நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தில? ஆமா. அவளுக்கு காது கேட்காதப்பா, அப்படி இருந்து ஊர் உலகத்துல இப்படி ஒரு செவிட்டு பொம்பளை போய் கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன்னு இவனு குழப்பமா போச்சு. என்னடா சொல்லி இதை செக் பண்ணி பாப்போம்னு மாடியிலேருந்து சொன்னான், மகாலட்சுமி இன்னைக்கு என்ன குழம்பு அப்படின்னா ஒன்றும் பதில காணாம். ஆஹா, அவன் சொன்னது உண்மைதான் போல இருந்தாலும் சொல்லி நடு காலில் இறங்கி வந்து மகாலட்சுமி இன்னைக்கு என்ன குழம்புமா அப்படின்னா அப்பயும் பதில் வரல. கண்டிப்பா செவிடு தான் போல, இப்படி பறி போயிட்டோமாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே வந்து தோள்பட்டை தட்டி மகாலட்சுமி இன்னைக்கு என்ன குழம்பு அப்படின்னு அஞ்சாவது தடையா சொல்றேன், ஐயர் மீன் குழம்பு அப்படின்னு இருக்கு. அந்த பிள்ளை அஞ்சு ரூபாய் சொல்லி இருந்திருக்கு, இவன் காத்து கேட்காம இருந்திருக்கான். ஏங்க காலை இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? கால் வலிங்க. அட பாவமே, தனியா வந்தீங்க, ஒய்ஃபை கூட கூட்டு வந்திருக்கலாம், எதுக்குங்க கால் வலி மட்டும் போதும், தலைவலி வேற கூட.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ, அப்படி சொல்லாத.
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அவங்க அப்பா கூப்பிட்டார், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்த வேண்டியானடா. அதான் மழை பெய்யுதுலப்பா, மழை பெஞ்சாண்ணா கொடையை பிடிச்சிட்டு ஊத்த வேண்டியானடா, உனக்கு என்ன மழை பெய்யும் போது அப்புறம் அதை கொடையை பிடிச்சி. சிவத்தியார் வந்தார், சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறார். இப்ப நம்ம கல்லை தூக்கி மேலே எறிகிறோம், மாணவர்களே கவனிங்கள், மேலே எறிகிறோம். அது ஏன் கீழே வருகிறது? மேலே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். அதுக்கடுத்து அவர் நடத்த ஆசை வருமா? உட்கார்றா நீ, உங்க அப்பனை மாதிரியே சேர்ந்திருக்கே குமார் நீ. எங்க வீட்டுல வந்து பூட்டை உடைச்சிட்டு திருடிட்டு போயிட்டாங்க. கண்டுபிடிச்சு ஆரம்பிச்சு ஒரு மாதம் கழிச்சு போன் பண்ணிருக்காங்க, வாங்க கண்டுபிடிச்சிட்டு உங்க பூட்டை அப்படின்னு இருக்காங்க. பூட்டை உடைச்சு திருடிட்டு கண்டுபிடிச்சு பூட்டை மட்டும் கண்டுபிடிச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.